அடடடடா அப்படின்ட்டு ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியான நாள் நவம்பர் 14 அப்படின்னாவே பொதுவாகவே சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான். ஸோ அப்பேற்பட்ட நவம்பர் 14 நம்மளுடைய பிரவீன் மின்னட் சார் செமையாக மார்க் பண்ணியிருக்காரு விக்கா டே அப்படின்னே சொல்லலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. November 2ஆம் தேதி வந்து ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் கொடுத்துருந்தார். இந்த அப்டேட் பார்த்தோன்னே எல்லோரும் பயங்கர குதூகலமாயிட்டோன்னே நல்ல ஞாபகம் இருக்குது, அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் காதலை சொல்லுவாங்களா, ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா, இந்த அக்ரிமெண்ட் அப்படி இப்படின்னு 1 இயர் கான்ட்ராக்ட் அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கும்போது ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ். எனக்கு இந்த அளவுக்கு நாலேஜ் இல்லையோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நவம்பர் 14 அவர் எப்படி மார்க் பண்ணியிருக்காரு குழந்தைகள் தினம் அன்னைக்கு அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கூடுதலாக ஒரு சுவையான விஷயம் அப்படிங்கிறது. அழகாக அதை செஞ்சுருக்காரு, முன்னாடியே பிளான் பண்ணி அந்த டேட்டை ஸ்கெட்சு போட்டிருக்காங்கங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இன்னைக்கு நாள் இந்த பர்டிகுலர் எபிசோடோட வீடியோஸ் ஃபுல்லாக விக்கா ஃபேன் பேஜஸில் குவிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறதான் மறக்கவா முடியும், Special Day இல்லையா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.